ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடிப்பட்டத்துக்கு நிறைய விதைகள் போட்டு செடிகளெல்லாம் மாற்றி வைக்கிற மாதிரி ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் எல்லாமே காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால இன்றைக்கி ஒரு சின்ன அப்டேட் தான் நான் கொடுக்க போகிறேன். என்னென்ன காய்கள் நம்ம மாடி தோட்டத்தில் எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்கு அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பர்பிள் கலர் சிறகவரையிலேருந்தே போயிடலாங்க. சிறகவரை எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்கு பாருங்களேன். நல்லா எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது. ஆனால் இது ரெண்டுமே பிஞ்சு சிறகவரை தாங்க. அது மட்டும் இல்லை, மேலேயும் பாருங்கள் நிறைய பிஞ்சு நிறைய பூக்களுமே நமக்கு இருக்குது. லாஸ்ட் இயரே இதோட seeds வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் seeds வந்து என்கிட்ட தீர்ந்து போச்சு, இந்த வருஷம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வருஷம் கண்டிப்பாக நான் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் போக நான் seeds வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். எல்லாமே நான் seeds விட முடியாது. எல்லாமே நான் விடும் போது செடி வந்து வீணாயிடும். ஸோ இப்போ இந்த காய்கள்லாம் பறிச்சுட்டு கடைசியாக முத்த விட்டு கண்டிப்பாக seeds கேட்ட எல்லாருக்குமே நான் seeds கொடுக்குறேங்க. அடுத்து ஜுகுனி பாருங்கள், ஜுகுனி சூப்பராக காய்ச்சிருக்குங்க. இதை வந்து நான் லாஸ்ட் வீடியோ லாங் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதை நான் வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்டேங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. இப்பயும் வந்து பாருங்களேன், இதை பாருங்கள், இங்கே பாருங்க, இங்கே ஒரு காய் இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ரெண்டுமே இப்போ தான் பிஞ்சு வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய புழுக்கள் வருதுங்க. நிறைய புழுக்கள் வரதுனால காய்களை வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு அழுகி போயிடுது. அந்த ஒரு டிஸ்அட்வான்டேஜ் மட்டும்தான் இருக்குது. நம்ம என்ன தான் இதை பாதுகாப்பாக வச்சுருந்தாலும் ஒன்று ரெண்டு காய்கள் அழுகி தாங்க போயிடுது. மீதி காய்களை தான் நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கோவக்கடி ஏற்றி விட்ருக்கேன். அப்புறம் வந்து கத்திரிக்காய், தக்காளி எல்லாமே கயிறு கட்டி ஏற்றி விட்டுருக்கேங்க. இன்னும் பூக்கள் வரலை, பூக்கள் வந்ததுக்கப்புறம் காய் வரும். இங்கே பாருங்க, கத்திரிக்காய் பிளாக் பியூட்டி எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்கான் பாருங்களேன். இங்கே பாருங்க, பிளாக் பியூட்டி ரொம்ப அழகாக காய்ச்சிருக்கான். அதே மாதிரி நிறைய பூக்கள் வச்சுருக்கான். இது ரெண்டுமே வந்து பிளாக் பியூட்டி தாங்க. வெரைட்டி வந்து கிராஸ் பாலினேட் ஆகக்கூடாதுன்றதுக்காக ஒரு ரெண்டு கத்திரிக்காய் தக்காளி அப்படி பிரித்து பிரித்து வச்சுருக்கேன். அந்த பக்கம் வாங்க. இது வந்து கரிபதனை கத்திரிங்க. நல்லா கத்திரிக்காய் பெருசு பெருசாக வரும்னு சொன்னேன். நிறைய பூக்கள் இப்போ தான் எடுக்க ஆரம்பிக்குது. இனிமே தான் இதில் காய்கள் நமக்கு வைக்கும். இங்கே பாருங்கள், இந்த கத்திரிக்காய்க்கும் இந்த கத்திரிக்காய்க்கும் நான் எவ்வளோ கேப் விட்டுருக்கேன் பாருங்கள். இந்த கேப் இருந்தால் தான் நமக்கு வந்து கிராஸ் பாலினேட் ஆகாமல் அதே வெரைட்டி வந்து நமக்கு கிடைக்கும். இங்கெல்லாம் பாருங்கள், தக்காளி வந்து இந்த கம்பி மாதிரி கட்டி இந்த மாதிரி கயிறு கட்டி விட்டுட்டுனா தக்காளி செடி வந்து சாஞ்சி போகாது. ஸோ நமக்கு நிறைய ஈல்டு கொடுக்கும். அதனால இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணியிருக்கேன். இங்கே வந்து சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா குச்சிலாம் நமக்கு கிடைக்காதுங்க. மோஸ்ட்டாக குச்சி வச்சு கட்டி ஊனி விடுவோம். ஸோ குச்சி கிடைக்காது. அதுக்காக என்ன பிளான் பண்ணலான்னு பார்க்கும்போது இந்த கொடி கட்டுற கம்பியும் இந்த இதுவும் எங்களுக்கு கிடச்சிது. ஸோ அதில் ஒரு லைன் மாதிரி கொடுத்து தக்காளி இந்த மாதிரி ஏற்றி விட்டுருக்கோம். இது ஃபஸ்ட் டைமாக தான் ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் எந்த அளவுக்கு ஈல்டு கொடுக்குதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, இது வந்து ஒரு மல்டிபெட்டல் பால்சம்ங்க. நல்லா இது வந்து ஒரு maroon colour and red colour.
நல்லா ரோஸ் மாதிரி பெருசு பெருசு பெருசாக ரொம்ப அழகாகவே பூத்து இருக்குங்க. நிறைய விதைகள் வச்சிருக்கு. நிறைய பேர் விதைகளும் கேட்டிருக்கீங்க. இது காஞ்சதுக்கு அப்புறம் நான் ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து ரோசா சில்லிங்க. இந்த மிளகா பார்க்கும் போது ரொம்ப அழகாக இருக்குது. அழகாக வந்து ரவுண்ட் ரவுண்டாக ஒரு dark purple and light purple ரெண்டு கலரும் கலந்த மாதிரி செடியில் பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. இதோட இலைகளுமே வந்து பாருங்களேன், நல்ல ஒரு மாதிரி க்ரீனிஷ் பர்பிள் கலரில் இருக்குது. ஸோ இந்த செடியை நான் மாடிக்கு வந்தாலே ரசிச்சுக்கிட்டே இருப்பேங்க. பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பம்கின் சில்லிங்க. இது வந்து பூசணிக்காய் மாதிரி குண்டு குண்டாக அழகாக இருக்கும். இதுவுமே வந்து டார்க் பர்பிள் தான். இந்த மிளகா வந்து ஸ்வீட்டாக இருக்கா என்னன்னு தெரியல. அணில் பேர்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த மிளகால அடியில் வந்து கடிச்சு கடிச்சு வச்சுட்டு போயிடுறாங்கங்க. கொஞ்சம் லைட்டாக பழமாக பழுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பழுத்த உடனே கடிச்சு வச்சுட்டு போயிடுறாங்க. ஸோ இது நம்மளுமே அரிஞ்சு சமைச்சு பார்க்கணும், எந்த அளவுக்கு காரம் இருக்கா இல்லை ஓகேவா காரம் இருக்கான்னு இதை டெஸ்ட் பண்ணணும். பட் செடி பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மிளகா varieties அப்படி தூரத்துலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது பேர்ட் ஐ பர்பிள் சில்லிங்க. அதாவது மிளகா வரும்போது கிட்ட வாங்களேன். ஃபஸ்ட்டு இந்த மிளகா பிஞ்சு வரும்போது பாருங்களேன், நல்ல ஒயிட் கலரில் வருது, ஒரு மாதிரி க்ரீம் கலரில் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் ஷேட் மாறுது பாருங்களேன், ஒயிட் அண்ட் வயலட்டில் மாறுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் பர்பிளாக வருதுங்க. ஸோ இதுவுமே பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. செடி ஃபுல்லாக மேலேருந்து பாருங்களேன், ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒரு க்ரீம் பர்பிள், அதுக்கப்புறம் டார்க் பர்பிள், அப்புறம் ரெட் கலர், இந்த மாதிரி பார்க்கும்போது இந்த செடியுமே பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே ஒரு தக்காளி செடி தாங்க. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 வெரைட்டி ஆஃப் தக்காளி வந்து நான் போட்டிருக்கேன். ஒரு வெரைட்டி வந்து இங்கே வச்சு பந்தலில் கயிறு கொடுத்து கட்டி வச்சுருக்கேங்க. கிட்ட வாங்க, பூக்கள் வந்து நிறைய வருது பாருங்களேன். பூக்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் வருது. நம்ம தக்காளியில் பூ வந்து கொஞ்சம் மெலிசு மெலிசாக வரும்ல, இது வந்து பூவே வந்து ரொம்ப திக்காக வருதுங்க. ஸோ இது என்ன தக்காளின்னு தெரியல, அங்கங்கே நட்டு வச்சுருக்கேன். நேம்லாம் எழுதி வச்சுருந்தாங்க. அந்த மழையில் எல்லாமே காணாமல் போயிடுச்சு. ஸோ காய்ச்சாதான் நமக்கு தெரியும் எது எது எந்தெந்த தக்காளி அப்படின்ட்டு. அப்படியே மேலே பாருங்களேன், அங்கே பாருங்க பட்டர்ஃப்ளை எவ்வளோ அழகாக உட்காந்து ஹனி எடுத்துட்டு இருக்கு அப்படின்ட்டு. இந்த zinnia பூலாம் வச்சதுக்கப்புறம் நம்ம மாடியில் வந்து பட்டர்ஃப்ளை பீஸ்லாம் ரொம்பவே அதிகமாகிடுச்சுங்க. ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு வந்து பாலினேட் பண்ண ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் காமிக்கிறேன் பாருங்களேன். கொடி காய்கறிலாம் வந்து இந்த வருஷம் பயங்கர அட்டகாசமாக காய்ச்சிருக்கு.
இங்கே மேலே அப்படியே பாருங்களேன், ஒரு வெள்ளை பாவக்காய் காய்ச்சிருக்கு. இந்த பக்கம் ஒரு வெள்ளை பாவக்காவும் அந்த சைடு ஒரு புடலங்காயும் இருக்குது. உள்ளே போய் இன்னும் நிறைய காய்களை உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இங்கே பாருங்க, ஊதா பட்டை அவரை சூப்பராக காய்ச்சிருக்குங்க இந்த வருஷம். இந்த avarakkai வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. சாம்பார்லேயோ இல்லை புளி குழம்போ இல்லை தனியாக நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்டாலும் இந்த avarakkai நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. வருஷம் வருஷம் இந்த அவரைக்காயை நான் தவறாமல் போட்டுருவேங்க. நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற விதையை தான் நான் எடுத்து எடுத்து போடுவேன். எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்கு பாருங்க. அடுத்து வந்து அப்படியே கீழே அந்த பூக்கள் காமிங்களேன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம மாடி தோட்ட அழகிகள்ங்க. எவ்வளோ அழகாக பூத்துருக்காங்க பாருங்களேன். இதோட பேர் வந்து கைலாட்ரியா. ஃபஸ்ட்டெல்லாம் நான் வந்து சிங்கிள் பெட்டல் தான் வச்சுருந்தேன். ஸோ இந்த வருஷம் வந்து மல்டி பெட்டல் ட்ரை பண்ணியிருக்கேங்க. ரெண்டு கலர் இருக்குது. ஒன்று வந்து எல்லோ, இன்னும் ஒன்று வந்து எல்லோ வித் ஆரஞ்சுங்க. இந்த பூக்கள் இப்படி கூட்டமாக பார்க்கும் போது அவ்வளோ அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த avarakkai பக்கத்தில் தம்பட்டை அவரை வச்சுருக்காங்க. எவ்வளோ பெருசு காய்ச்சிருக்கு பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இந்த avarakkai வந்து நல்லா ஒரு நான்வெஜ்ஜுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வருஷம் தான் நம்ம மாடி தோட்டத்தில் இதை போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு காய் தாங்க விட்டு இருக்குது. நிறைய பூக்கள் வச்சுது. ஆனால் இந்த மழை காற்று அடிக்கும் போது நிறைய பூக்கள் வந்து கொட்டி போச்சு. இன்னும் உள் சைடில் வந்து நிறைய பூ வச்சிருக்கு. நிறைய காய்கள் காய்ச்சதுக்கப்புறம் இதுவுமே நான் டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். உள்ளே வாங்க, நிறைய Peerkangaiலாம் இருக்குது. இந்த இடம் பாருங்களேன், அழகாக மயில் மாணிக்கம் வச்சு ஆர்ச் மாதிரி டிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கோம். டெய்லி காலையில் வந்து பார்க்கும்போது இந்த பூக்களும் ரொம்ப அழகாக பூத்துருப்பாங்க. கீழே வந்து வச்சுருக்கேன். அப்படியே மேலேருந்து நான் இப்படி தான் ஆர்ச்சுக்கு பிளான் பண்ணேன். ஆனால் அவங்க வந்து எனக்கு இந்த இடம்லாம் பத்தாது, நான் இனி பந்தல் கட்டி வச்சுருக்கேன், நான் பந்தலை போய் பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே போய் பந்தலையும் ஆக்கியபை பண்ணி போயிட்டுருக்காங்கங்க. அப்படியே இங்கே வாங்க, இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, Peerkangai காய்ச்சிருக்கு பாருங்க. இங்கே ஒன்று இருக்கா, அப்புறம் அப்படியே இதோ அங்கே பாருங்க, அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது பாருங்க, இங்கே ரெண்டு Peerkangai இருக்குது பாருங்க, தெரியுதா? அப்புறம் இதோ இங்கே ஒரு குட்டி பிஞ்சு விட்டுருக்கு பாருங்க. இந்த வருஷம் Peerkangai செம்மையாக காய்ச்சிருக்குங்க, சூப்பராக காய்ச்சிருக்கு. இந்த பூசணிக்காய் பாருங்க, நான் ஃப்ரிட்ஜு பாக்ஸை தான் வச்சுருக்கேன். இலைகள்லாம் வந்து பாருங்களேன் நல்லா பெருசு பெருசாக வந்து நான் பந்தல்லுமே ஏற்றிட்டேன். பந்தலில் ஏற்றி ஆண் பூக்கள் எல்லாமே நல்லாவே பூக்க ஆரம்பிச்சிச்சு. இதோ பாருங்க, இந்த சைடு இந்த பாருங்க, இது எல்லாமே பூத்து முடிஞ்சிருச்சுங்க. இது வந்து நேற்று பூத்து இருக்கு போல, இல்லை இன்னைக்கு காலைல தான் பூத்து இருக்கு போல. அடுத்து அடுத்து வர வர பெண் பூக்களும் நமக்கு நிறைய வர ஆரம்பிச்சிடும். ஸோ பூசணிக்காவும் வந்து அழகாக காய்க்க ஆரம்பிச்சிருங்க. நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த பூசணிக்காய் வந்து ரொம்ப பெருசாலாம் வராது. நம்ம ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி ஒரு 200லேருந்து 250 கிராம்ஸ் அளவுக்கு தான் காயோட சைஸே வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த பூசணிக்காய் வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அப்படியே இந்த பக்கம் பாருங்களேன், புடலங்காய் காய்ச்சிருக்கு. இங்கே 2 இருக்குது, வெளியே 1 இருக்குங்க. நம்ம பந்தலில் எல்லா காயும் ஏறினதுனால காய்கள் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் இந்த காய் காய்ச்சிருக்குன்னே நம்மளால கண்டுபிடிக்க முடியுதுங்க. இங்கே ஒரு 2, அப்புறம் அங்கே ஒரு 1, இன்னொரு சைடில் இன்னும் இருக்குங்க. அங்கங்கே காய்ச்சிருக்குங்க. அதனால குரூப்பாக உங்களுக்கு காமிக்க முடியல. இந்த பாருங்க, இதோ 1, இதோ 2 இருக்கு பாருங்க. அப்படியே உங்கள் தலைக்கு பின்னாடி இதோ 2 இருக்கு பாருங்களேன். இந்த வருஷம் பாவக்காய் தாங்க சக்க போடு போட்டுடுச்சு. பாவக்காய் ஒரு 3-4 தடவை நான் பொரியல் பண்ணிட்டேன். இருந்தும் பாருங்களேன், திரும்பவும் காய்கள் வச்சுக்கிட்டே தான் இருக்குது. வெளியே ஒரு காய் காமிச்சேன்னா இது உள்ளார பந்தலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பூக்களும் பிஞ்சுகளும் வச்சுருக்குங்க. ஸோ இந்த வெள்ளை பாவக்காய் சூப்பராக காய்க்குது இந்த வருஷம். நம்மக்கிட்ட எல்லாமே இந்த வருஷம் நல்லா காய்க்குதுங்க. இந்த வருஷம் வந்து நிறையா எக்ஸ்ட்ரா கேர் அண்ட் மெயின்டெனன்ஸ் போட்டு செடிங்களை பார்த்துருக்கோம், சூப்பராக இருக்குது. ஆனால் பாவக்காயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் கலர் பூச்சி வந்து தாங்க இந்த செடியை ரொம்ப டேமேஜ் பண்ணுது. நானும் என்னென்னமோ அடித்து பார்க்குறேன், ஆனால் கண்ட்ரோலே ஆக மாட்டேங்குது. ஏதாவது ஒன்று பண்ணி கண்ட்ரோல் பண்ணணும். இதோ இங்கே ஒரு பாவக்காய் இருக்குது பாருங்கள். இந்த வருஷம் நம்ம ஆல் ஓவராக பார்க்க போனால் நிறைய அறுவடை கிடைக்குங்க. இந்த வருஷம் நம்மளுக்கு ஆல் ஓவராக பார்க்க போனால் நிறைய அறுவடை கிடைக்குங்க. இப்போ தான் 1 2ன்னு காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நெக்ஸ்ட் மந்த்லாம் பார்த்தீங்கன்னா நிறையாவே காய்க்க ஆரம்பிச்சிரும். அடுத்து பாருங்களேன், இது வந்து காராமணி. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 அடி வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி 2 அடி வருதுங்க. இந்த காராமணி பொரியல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், இதோ 2 காய்கள் இருக்குது. இதோ இங்கே இருக்குது, இங்கே பாருங்க. இது வந்து கொடி தக்காளிங்க. இந்த கொடி தக்காளி வந்து இதை பாருங்க, அழகாக குட்டி குட்டியாக பிஞ்சுகள் வச்சிருக்கு. இதை இந்த பந்தல்லே நான் ஏற்றிட்டேன். இந்த சைட் பந்தல்லே வளைச்சி வளைச்சி கொஞ்சம் ஏற்றி விட்டுருக்கேன். இன்னும் காய்கள் காய்ச்சதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து ஊடு பயிராக சுற்றி முள்ளங்கி தாங்க வச்சுருக்கேன். சிவப்பு முள்ளங்கி வச்சுருக்கேன். சிவப்பு முள்ளங்கியுமே நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுத்த வாரத்தில் இது எல்லாமே நம்ம வந்து பிடுங்கிடலாம், அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு எல்லாமே. இந்த மாதிரி நீங்கள் ஊடு பயிராக வச்சிங்கன்னா முள்ளங்கி எல்லாமே வந்து ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம அறுவடை பண்ணிடலாம். ஸோ நம்ம அறுவடை பண்ணதுக்கப்புறம் மற்ற செடிகளுக்கு நல்லாவே சத்து கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வைக்கும் போது இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஊடு பயிரும் வைக்க ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மிளகா வந்து இதுக்கு பேரே எனக்கு தெரியலங்க. ஸோ நானே வந்து இதை டபுள் கலர் chilly அப்படின்னு வச்சுக்கிட்டேன். மிளகா வந்து பாருங்களேன், காய்க்கும் போதே டபுள் கலரில் வருது, பழுத்ததுக்கு அப்புறம் தான் ரெட் கலரில் மாறுதுங்க. இந்த மிளகாவும் இந்த செடியில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. பட் நான் வந்து வேறு ஏதோ ஒரு chilly தான் ஆர்டர் பண்ணேன். seeds மாறி வந்துருச்சா இல்லை கிராஸ் பாலினேட் ஆகியிருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் ஆல் ஓவராக பார்க்கும்போது இது அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. இந்த பக்கம் வந்து க்ரீம் chilly வச்சுருக்கேங்க. நல்லா க்ரீம் கலரில் அந்த குட்டி குட்டியாக சீரியல் பல்ப் மாதிரி குட்டி குட்டி குட்டியாக தான் காய்கள் இருக்கும். குட்டியாக இருக்கும் போதே பழம் வந்து பழுக்க ஆரம்பிச்சிருங்க. இதில் விதைகளும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையாலாம் இருக்க மாட்டேங்குது, சும்மா ஒரு 4-5 விதைகள் மட்டும்தான் இருக்குது இதில். இது வந்து பாருங்க, இம்போர்ட்டட் தாய்லாந்து லாவெண்டர். இதுவுமே வந்து ரொம்ப அழகாக ஏறிட்டு இருக்குங்க. இதோட seeds இன்னமும் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. இப்போ தான் நிறைய பூக்கள்லாம் பூத்துட்டு இருக்குங்க. இன்னும் ஒரு 2 மாசத்துல இதோட சீட்ஸுமே ரெடி ஆகிடும் நமக்கு. இங்கே மேலேயும் பாருங்களேன், இதுவுமே வந்து நம்ம பந்தல்ல தாங்க ஏறிட்டு இருக்கு. ஏன்னா இதை வந்து நான் பிளான் பண்ணி வைக்கல, ஆல்ரெடி இருந்த பழைய செடியில வந்து விதை வெடிச்சு விழுந்து தானாக வளர்ந்துருக்கு போல. சரி வளர்ந்தா போதும் அப்படின்னு விட்டுட்டேன். ஸோ இவங்களும் பந்தல்ல ஒரு பக்கமாக ஏறிட்டு வராங்க. அடுத்து ஜினியாங்க. ஜினியால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 colours நம்ம கிட்ட இருக்கு. நம்ம மாடி தோட்டத்தில் இவங்க தான் வந்து பாலினேஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. இந்த பூவில் வந்து நிறைய பட்டர்ஃப்ளை, பீஸ் எல்லாமே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம காய்கறி செடிகளில் போய் உட்காரும் போது பாலினேஷன் வந்து ரொம்ப ஈஸியாக நடக்குதுங்க. ஸோ நீங்கள் வெஜிடபிள் தோட்டம் ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக கண்டிப்பாக பூக்களுக்கும் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்க. காய்கறி மட்டும் ஆரம்பித்து விட்டுட்டிங்கன்னா ஈல்டு வந்து நமக்கு அவ்வளோவா கிடைக்காது. ஸோ அதுக்கு ஈக்குவலாக பூக்களுமே ஆரம்பிங்க. இந்த zinnia பின்னாடி கொத்தவரங்காய் தாங்க வச்சுருக்கேன். இங்கே பாருங்களேன், கொத்தவரங்காய் சூப்பராக காய் பிடிச்சிருக்கு. ஒரு 8 செடி தான் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த 8 செடியிலுமே ஃபுல்லாக கொத்தவரங்காய் இருக்குங்க. இந்த சைட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சிகப்பு மெழுகு வெண்டை வச்சுருக்கேங்க. வெண்டைக்காய் வந்து எல்லாத்துலேயுமே பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இனி வர நாள் நிறைய காய்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த வெண்டைக்காயும் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி மருத்துவ குணம் வாய்ந்தது இந்த வெண்டைக்காய் வந்து. இந்த வெண்டைக்காவுமே வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் நம்ம விதை எடுத்து தான் நம்ம போட்டிருக்கோம். நிறைய பேர் நான் கொடுக்கும் போது ஒரு சிலவங்க வந்து விதை முளைக்கல அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ நான் வீடியோ ப்ரூஃபோடே காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு எவ்வளோ அழகாக செழிப்பாக முளைச்சிருக்கு பாருங்கள். விதை வந்து முளைக்கல அப்படின்னா seeds வந்து வேஸ்ட்டுன்னு கிடையாதுங்க. நம்ம விதை போடும் போது நிறைய பிரச்சனைகள் வரலாம். அந்த விதை வந்து நம்ம சரியாக போடாமல் இருக்கலாம், இல்லை எறும்பு வந்து சாப்பிட்டு போயிருக்கலாம், இல்லை தண்ணி ஊற்ற மிஸ் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி நிறைய ட்ராபேக்ஸ் இருக்குது. சப்போஸ் நீங்கள் தண்ணி கொடுக்குற அப்படின்னு ஓவர் வாட்டரிங் பண்ணாலுமே seeds வந்து அழுகி போக ஆரம்பிச்சிரும். பட் நம்ம கிட்ட பாருங்கள், பிளான்ட் எவ்வளோ ஹெல்த்தியாக செழிப்பாக சூப்பராக வளருதுன்னு பாருங்கள். நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய விதைகள் வந்து நான் சேகரித்து சேகரித்து தான் நம்ம மாடி தோட்டத்தில் போட்டிருக்கேங்க. ஏதாவது ரேர் varieties மட்டும்தான் நான் வெளியே இருந்து வாங்குவேன். மீதி எல்லாமே நானாக விதை எடுத்து தான் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடியில் வந்து எந்தெந்த வெஜிடபிள்ஸ் காய்ச்சி இருக்கோ அதோட வீடியோ மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இன்னும் நிறைய ரேர் வெரைட்டிஸ்லாம் ஒன்றும் காய்க்காமல் இருக்குங்க. ஸோ அது காய்க்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு இன்னொரு வீடியோவாக கொடுக்குறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் சப்போர்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.